Anjaneyar உயிரோட இருக்காரா? புராணங்களும் சில யோகிகளும் சொல்றாங்க, Anjaneyar இன்னும் உயிரோட இருந்து உலகை சுற்றி கொண்டே இருக்காராம். ராமனின் பெயர் நிலைக்கும் வரைதான் ஆஞ்சநேயரின் பெயர் இருக்கும் என்று ராமன் அருள் செய்தாராம். மலைகள், காடுகள், காஞ்சிபுரம் அல்லது ஹிமாலய பகுதிகளில் சிலருக்கு அவர் தரிசனம் கிடைத்ததாக கதைகள் உண்டு. Anjaneyar பெயருக்குள்ள ரகசியம். அவருக்கு சுமார் ஆயிரம் பெயர்கள் உண்டு. அஞ்சனா புத்திரன், மாருதி, Bajrangbali, சங்கத மோஷனன், மகாவீரன் என்று பல பெயர்கள். ஒவ்வொன்றுமே அவரின் ஒரு தனித்தன்மையை வெளிப்படுத்துகிறது. எடுத்துக்காட்டாக மகாவீரன் அவரின் வீரத்தையும், சங்கத மோஷனன் துன்பங்களை நீக்கிவிடும் சக்தியையும் குறிக்கிறது. Anjaneyar அசோக வனத்துக்கு பறந்த விதம் இயற்பியல் ரீதியாக சாத்தியமா? ராமாயணத்தின்படி அவர் இலங்கைக்கு பறந்தார். அந்த தூரம் சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர். பிரம்மாண்டமான பாய்ச்சல் ஒன்று. ஒரு ஆய்வு கட்டுரை சொல்கிறது, இது சூப்பர் நேச்சுரல் யோகி பவர் மூலம் சாத்தியம் என்று. மரபு யோக பதிவுகளிலும் காமன் வித்யா திறமையால் உடல் எடையை குறைத்து பறக்கும் திறனை பெறலாம் என்று குறிப்பிடுதல் உண்டு. ஆஞ்சநேயருக்கு இறப்பில்லை. அது ஏன்? இந்து புராணங்களில் அவர் சிரஞ்சீவி என்று அழைக்கப்படுகிறார். அதாவது எப்போதும் உயிரோடு இருப்பவர். இப்படி சிரஞ்சீவிகளாக ஏழு பேர் இருக்கிறார்கள். அதில் Anjaneyar மிக முக்கியமானவர். அவருக்கு ராமன் இக்காலம் முடியும் வரை, ராமநாமம் நிலைத்திருக்கும் வரை நீ இருப்பாய் என்று வரம் கொடுத்தார். Anjaneyar சூரியனின் சீடர். நம்ப முடியாத ஒன்று, Anjaneyar சூரியனை தன் ஆசிரியராக வைத்துக் கொண்டு கல்வி கற்றார். அவரை சூரியபுத்ரா மாருதி என சில கிரந்தங்கள் குறிப்பிடுகின்றன. சூரியனை சுற்றி கொண்டே கற்றுக்கொண்ட போது அவரின் வேகம் அதனால் மேலும் பெரும் திறனானது என்று நம்பப்படுகிறது. விஞ்ஞானிகள் பார்வையில் Anjaneyar. Anjaneyar கதைகளை அப்பாற்பட்ட ஆற்றல் கொண்ட மனிதர்கள் ஒரு அனுகூல வடிவமாக பார்க்கிறார்கள். அது மனித ஆற்றலின் உச்சம், எளிய வடிவில் புரிந்து கொள்ள செய்கிறது என்கின்றனர். சனி பகவானால் பிடிக்க முடியாத தெய்வங்களாக விநாயகரையும் ஆஞ்சநேயரும் புராணங்கள் போற்றுகின்றன. ஒருமுறை ஆஞ்சநேயரை பிடிக்க வந்த சனி பகவானை அவர் தனது காலடியில் வைத்து அழுத்தினார். இதையடுத்து சனி பகவான் ஆஞ்சநேயரை பிடிப்பதில்லை என்றும் ராமநாமம் உச்சரிப்பவர்களுக்கு கடுமையான துன்பங்களை அளிப்பதில்லை என்றும் உத்தரவாதம் தந்ததாக புராணம் சொல்கிறது. இன்று வரை ஆஞ்சநேயரை கண்டவர்கள் பலரின் அனுபவங்களும் உண்டு. ஹிமாலயா, நவதுர்கா மலை பிரதேசம் மற்றும் சில வட இந்திய காப்பு காடுகளில் சில சன்னியாசிகள் ஆஞ்சநேயரை துல்லியமாக கண்டதாக தெரிவித்துள்ளனர். அந்த கதைகள் ஒரே மாதிரி ஒலிக்கின்றன. ஒரு அமளி பொருள் போன்ற ஒளியில் ஒரு பெரிய வானர ஆவி வந்து மறைந்தது. Anjaneyar கதைகள் ஒரு புராணமோ அல்லது உண்மைகளாகவோ என்பதை புறக்கணித்தாலும் அவர் நம்பிக்கைக்கும் துணிவுக்கும் அடையாளம். ராமநாமம் நிறைவடையும் வரை Anjaneyar நம்மோடு இருப்பார். அதுதான் மிகப்பெரிய நம்பிக்கையான உண்மை. அனைவரும் Hanuman ஐ மனதார நினைத்து வழிபடுவோம். அனைவருக்கும் HanumanJayanti நல்வாழ்த்துக்கள்.